சமையலறைக்குள்ளேயே நுழையாதவங்க தான் சமையல் என்ன பெரிய வேலையான்னு அலட்சியமா கேட்பாங்க. ஒவ்வொரு நாளும் சமைக்கிற பெண்ணுக்கு தான் சமைக்கிறது எவ்வளவு பெரிய வேலைன்னு தெரியும். ஒவ்வொரு நாளும் வீட்ல உள்ள எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற வகையில ஆரோக்கியமான உணவை செய்யறது நிச்சயமா எளிது இல்ல. ஒரு குடும்ப பெண்ணோட வேலைக்கு முடிவே இல்ல. தங்களுடைய குடும்பத்துக்கு என்ன பண்ணணும்னு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க, திட்டமிடுறாங்க, தயாரிக்காங்க. ஒரு நேர சாப்பாடு முடிஞ்சு பாத்திரங்களையெல்லாம் கழுவி எடுத்து வச்ச பிறகு அடுத்த நேர சாப்பாட்டை தயாரிக்கிறதுக்கான நேரம் வந்துருது. அப்புறம் அதை தயாரிச்சு எல்லாரும் சாப்பிட்டு பாத்திரங்களை கழுவி தொடச்சி அடுக்கி வைக்கிறதுக்குள்ள அடுத்த நேர சாப்பாட்டுக்கான நேரம் வந்துருது. இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ராத்திரியாகி தூங்குற நேரம் வந்துருது. அப்புறம் அடுத்த நாள் காலையில மறுபடியும் இதே கதை தான். இதுல மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, இன்னைக்கு என்ன சமைக்கிறதுன்னு முடிவு பண்றதுதான். மத்தவங்க ஈஸியா எங்க அம்மா ஹோம் மேக்கர் தான்னு சொல்லிருவாங்க. ஆனா என்னெல்லாம் யோசிச்சு திட்டமிட வேண்டியது இருக்குது. காய்கறி மசாலா சாமான் வாங்கணும், வீட்ல என்னென்ன சாமான் இருக்குது என்னென்ன இல்லைன்னு அறிஞ்சு அதுக்கேத்த மாதிரி மளிகை லிஸ்ட தயாரிக்கணும். அது மட்டும் இல்ல, சரியான அளவுல உணவை சமைக்கணும், அதிகமாகி வீணாக்கிடக்கூடாது, அதே வேளையில குறையா செஞ்சு பத்தாம போயிடக்கூடாது. இதுல சத்தான உணவை வேற சமைக்கணும். எல்லாத்துக்கும் மேல வீட்ல இருக்கிற ஒவ்வொருத்தர் சுவை அறிஞ்சி, விருப்பம் அறிஞ்சி, தேவை அறிஞ்சி சமைக்கணும். கொஞ்சம் உப்பு காரம் கூடி குறைஞ்சாலே குறை சொல்லும் கணவன் மனம் கோணாம சமைக்கணும். குழந்தைங்க ஆசைப்படும் மொறு மொறு பதார்த்தங்களை செய்யணும். வீட்டுல வயதானவங்க இருந்தா அவங்களுக்கு எண்ணெய், காரம், உப்பு குறைச்சு சமைக்கணும். இடையில காஃபி, டீ, ஜூஸ், சூப் இப்படி ஏதாவது ஒன்ன செஞ்சு கொடுக்கணும். கடையில வாங்கினா ஆரோக்கியம் இல்லையேன்னு இடையில ஸ்நாக்ஸ் வேற செஞ்சு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஆனா பெண்கள் இதெல்லாத்தையுமே சந்தோஷத்தோட செய்யறாங்க. இது தெரியாம சில ஆண்கள், நீ வீட்ல சும்மா தானே இருக்க, உனக்கு என்ன வேலைன்னு கிண்டல் அடிக்கிறாங்க. வீட்ல உள்ள பெண்களை தயவு செஞ்சு மதிக்க கத்துக்கோங்க. வேதாகமம் சொல்றத கேளுங்க. அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக் கடவது.